Chanakyaவின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
இந்தியர்கள் மத்தியில் லைஃப் ஸ்டைல் கான்சியர்ஜ் சர்வீசஸ் எனப்படும் வாழ்க்கை முறையை எளிதாக்கும் சேவைகள் பிரபலமடைந்துள்ளது. லைஃப் ஸ்டைல் கான்சியர்ஜ் சர்வீசஸ் என்பவை நம்முடன் ஒரு உதவியாளர் இருப்பது போன்ற சேவையாகும். இதன் மூலம் ஒருவரின் வாழ்க்கை முறை எளிதாகி முக்கிய வேலைகளை கவனிக்க முடியும். உதாரணமாக, அமெரிக்காவுக்கு ஒருவர் சுற்றுலா செல்கிறார். அவர் இந்த சேவை நிறுவனங்களிடமிருந்து பத்து புத்தகங்களின் பெயரை குறிப்பிட்டு இந்த புத்தகங்கள் எனக்கு அமெரிக்காவில் வேண்டும் என்று கூறுகிறார். அவர் அமெரிக்காவை அடைந்து அவரது ஹோட்டல் அறைக்கு செல்லும் போது இந்த புத்தகங்களும் அவர் அறையில் இருக்கும். இந்தியாவில் இப்போது இந்த சேவைகளை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இது குறித்து இன்லெஜ் குளோபல் நிறுவனத்தின் இணை நிறுவனர் கரண் பாங்கே கூறுகையில், இப்போது எங்கள் நிறுவனத்தில் ஆயிரம் வாடிக்கையாளர்கள் உள்ளனர். இதை பத்தாயிரம் வாடிக்கையாளர்களாக அதிகரிக்க திட்டமிட்டுள்ளோம். முன்னர் வாட்ஸ்அப் மூலம் செயல்பட்டு வந்தோம். இப்போது தனி செயலியை உருவாக்கியுள்ளோம். இதன் மூலம் உலகின் எந்த மூலையில் இருந்தும் இந்த சேவையை உபயோகிக்கலாம். இதில் வருடாந்திர உறுப்பினராக நான்கு லட்சம் ரூபாயும் ட்ரையல் மெம்பர்ஷிப்புக்கு ஒரு லட்சம் ரூபாயும் செலுத்த வேண்டும் என்று கூறினார். பிஞ்ச் நிறுவனத்தின் இணை நிறுவனர் நிதின் மோகன் ஸ்ரீவத்சவா கூறுகையில், எங்கள் நிறுவனம் டெல்லியில் நூறு வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளது. எங்கள் சேவையை மும்பை, ஹைதராபாத், பெங்களூரு மற்றும் பூனே நகரங்களுக்கும் விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளோம் என்று தெரிவித்தார். இந்த சேவை வழங்கும் சில நிறுவனங்கள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையை வழங்குகின்றன. இந்தியாவில் இந்த சேவைகளின் சந்தை மதிப்பு ஐநூறு கோடி ரூபாய் என்று கணக்கிடப்பட்டுள்ளது.